கடைக்கு போய் கொஞ்சம் பழம் வாங்கிட்டு வரணும், நம்மளுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. இந்த செண்டு பையனை அனுப்பலாமா? செண்டு செண்டு,
என்னப்பா?
கடைக்கு போய் கொஞ்சம் பழம் வாங்கிட்டு வாப்பா. இந்த வேலையாவது ஒழுங்கா செய், வழக்கம் போல உன் குறும்புத்தனத்தை இதில் காட்டாத, சரியா?
சரிப்பா, நான் ஒழுங்கா வாங்கிட்டு வந்துடுவேன்.
ஜாக்கிரதரா. என்ன பண்ண போறோனோ கடவுளே.
ஆ, நம்ம கடைக்கு வந்துட்டோம். ஜூஸ் போட என்னென்ன பழங்கள் வாங்க தெரியாதே. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா? நான் ஒன்று ஒன்றா எடுத்து காமிக்கிறேன். அது எது பழம் சொல்லுங்க, அது நான் வாங்கிக்கிறேன். பழமா ஃப்ரெண்ட்ஸ்?
சொல்லுங்க
சொல்லுங்க. ஓ, இது காயா? சரி, அங்கே போகலாம். இது இது என்ன குண்டாக்குது? இது பழமா ஃப்ரெண்ட்ஸ்? சொல்லுங்க. Thank you friends, இது பழம்டா. சரி, அங்கே போகலாம். இது இது பழமா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you friends, இது காயா? சரி, அங்கே போகலாம். இது பழமா ஃப்ரெண்ட்ஸ்? ப்ளீஸ் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓ, இது பழமா? Thank you friends. சரி, அங்கே போகலாம் வாங்க. இது இது என்னது சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓ, இது காயா? Thank you friends. வாங்க அந்த அந்த தெருவுக்கு போகலாம். ஓ, இந்த இந்த தெருவுக்கு நிறைய கடை இருக்குதே. சரி, இங்க வாங்கலாம் வாங்க. இது என்னது? இது பழமா ஃப்ரெண்ட்ஸ்? சொல்லுங்க. Thank you friends, இது பழம் தான். வாங்க அந்த பக்கம் பார்க்கலாம். அது என்னது ஃப்ரெண்ட்ஸ்? இது பழமா ஃப்ரெண்ட்ஸ்? சொல்லுங்க friends please. Thank you friends, இது காயா? சரி வாங்க அந்த பக்கம் பார்க்கலாம். அது என்ன? இது என்ன ஃப்ரெண்ட்ஸ்? இது பழமா ஃப்ரெண்ட்ஸ்? சொல்லுங்க ப்ளீஸ். ஓ, எனக்கு இது தெரியாதே, சொல்லுங்க. Thank you friends, இது காயா? சரி வாங்க அந்த பக்கம் போலாம். அது என்னது சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பழமா என்ன காயா? Thank you friends, இது காய். சரி வாங்க அந்த பக்கம் போலாம்.
வேற வேற தெருவுக்கு போகலாமா? இது என்ன சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்? இது என்ன ஃப்ரெண்ட்ஸ்? ப்ளீஸ். இது பழமா ஃப்ரெண்ட்ஸ்? ஓ, இது காயா? சரி வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ் வரத்துக்கு. சரி, பக்கத்து தெருவுக்கு போகலாமா? வாங்க. ஓகே, பக்கத்து தெருவுக்கு வந்துட்டோம். இங்க கொஞ்சம் பழம் வாங்கலாம். இது பழமா ஃப்ரெண்ட்ஸ்? சொல்லுங்க ப்ளீஸ். ஓ, இது காயா? Thank you friends. சரி வாங்க அப்புறம் போகலாம். இது பழமா ஃப்ரெண்ட்ஸ்? சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ். ஓ, இது பழமா? Thank you friends. சரி நான் வாங்கிக்கிறேன். இது சொல்லுங்க. இது பழமா ஃப்ரெண்ட்ஸ்? ப்ளீஸ். ஓ, இது காயா? Thank you friends. சரி வாங்க அப்புறம் போவோம். இது என்ன ஃப்ரெண்ட்ஸ்? இது பழமா? சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ். ஓ, இது பழம் தானா? Thank you friends. சரி நான் வாங்கிக்கிறேன். சரி சரி வாங்க அப்புறம் போவோம். சரி அந்த தெருவுக்கு போகலாம் வாங்க. சரி இந்த தெருவுக்கு வந்துட்டோம். இங்கே நிறைய பழங்கள்லாம் இருக்கும். சரி வாங்க பார்க்கல பழங்கள்லாம். இது இது என்ன ஃப்ரெண்ட்ஸ்? இது காயா பழமா? ஓ, இது பழமா? Thank you friends. நான் வாங்கிக்கிறேன். வாங்க இந்த பக்கமாக போகலாம். அது என்னது? காயா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த பழமா? ப்ளீஸ் சொல்லுங்க. யோ, இது காயா? Thank you friends. சரி வாங்க அடுத்த அடுத்த பக்கம் போகலாம்.
இந்த கடையில் வாங்கலாமா? ஓ, இந்த கடையில் நிறைய இருக்குது. இது இது என்ன ஃப்ரெண்ட்ஸ்? இது இது என்ன ஃப்ரெண்ட்ஸ்? காயா பழமா ஃப்ரெண்ட்ஸ்? பழமா? Thank you friends, நான் வாங்கிக்கிறேன். அது என்ன? இது என்ன காய் ஃப்ரெண்ட்ஸ்? காயா பழமா? ஓ, இது காயா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வேணாம், இது காய். சரி வாங்க வாங்க, அப்புறம் போகலாம். இது என்ன? இது இது என்ன சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்? காயா பழமா ஃப்ரெண்ட்ஸ்? ஓ, பழமா? சரி, நான் வாங்கிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. அது என்ன? ஆ, இது இது என்ன ஃப்ரெண்ட்ஸ்? சரி வாங்க, வேற இடத்துக்கு போகலாம். இது என்ன? இது என்ன ஃப்ரெண்ட்ஸ்? காயா பழமா? ஓ, இது பழமா? சரி, நான் வாங்கிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. ஓ, இந்த பழம் நல்லா இருக்குமே. சரி வாங்க, வாங்கிக்கிறேன் நாங்கள். சரி, எல்லா பழம் வாங்கிட்டோம். சரி வாங்க, வீட்டுக்கு போகலாம். சரி வாங்க, பாக்கெட்டில் போட்டுக்கலாம். அப்பா, நான் வந்துட்டேன்.
செண்டு, எல்லா பழம் வாங்கிட்டு வந்துட்டியாடா?
ஓகே அப்பா, நான் வாங்கிட்டு வந்துட்டேன் எல்லா பழமும்.
பரவாயில்லையே, ரொம்ப அழகாக வாங்கிட்டு வந்திருக்கே. நீ வாங்கின்னு வர மாட்டேன்னு நினச்சேன்டா. உனக்கு பழங்கள்லாம் தெரியுமா?
தெ தெரியும் எனக்கு தெரியும்ப்பா, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஹெல்ப் பண்ணாங்க.
Thank you friends. N பிள்ளை
Thank you thank you friends.
thank you friends, செண்டுக்கு help பண்ணதுக்கு.
Bye.
Bye friends. உங்கள் ஹெல் உங்கள் ஹெல்ப்பால் தான் செண்டு அழகாக பழங்களை கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்திருக்கான். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.